வீக்கா லவ் அப்படின்ட்டு இன்ஸ்டா போனீங்கன்னா இல்லாத பேஜஸே கிடையாது. அதுல இருக்கக்கூடிய கா இருக்காங்க இல்லையா, அவங்கள பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். காவிரி வேற யாரும் கிடையாது, லக்ஷ்மி பிரியா தான். இவங்கள பத்தி சொல்லணும்னா நேச்சுரல் பியூட்டி அப்படின்னு எல்லா பசங்களும் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ரொம்ப அழகான பொண்ணு. அண்ட் இவங்களுடைய அந்த மகாநதி காம்போ, அந்த பேர், அதுக்கான எடிட் இதெல்லாம் வந்து வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. ஆரம்பத்துல இவங்க விஜய் அவர்களுடைய பெரிய ஃபேன். That's why இவங்க நடிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. நடிப்புன்றதை தாண்டி விஜய் சாரை பாத்திர மாட்டோமா, நடிச்சிட மாட்டோமா அவர் கூடன்றனால தான் அவங்களுக்கு சினிமா அவ்வளோ பிடிச்சிருக்கு. வீட்டில் யாருமே ஒத்துக்கல ஆரம்ப டைம்ல. ரொம்ப வருஷம் அவங்க கூட பேசாமையே இருந்திருக்காங்க. நிறைய ஸ்ட்ரகிள்ஸை கடந்து தான் மகாநதி சீரியல் வந்து ஆறு மாசம் கழிச்சு தான் அவங்க குடும்ப உறுப்பினர்கள் full and full Kaveri Vijay Kaveri விஜய்னு பேச ஆரம்பிக்கும் போது கிடைத்த வாய்ப்பை பார்த்துட்டு பேரண்ட்ஸும் பேசியிருக்காங்க. அவங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயதாகுது, எப்படியாவது சாதிக்கணும்னு ஆசையா ஒரு நல்ல படத்துல நடிக்கணும். நடிக்கிறது மட்டும் இல்லாம விஜய் சாரை கூட்டிட்டு வந்து சார் உங்களால தான் நான் நடிப்புக்குள்ள வரணும் அப்படின்னு நினைச்சேன்னா சொல்லணுன்றது இவங்களுடைய ஆசையா இருக்கு. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய அந்த நடிப்பை தாண்டி அவங்களுடைய கெமிஸ்ட்ரி அப்படின்றது வேற லெவல்ல இருக்கும். பொண்ணுங்க அழுகிறது, தியாகம் பண்றது ஒரு அழகுனாலுமே இந்த குறும்புத்தனம் பண்றது, மிரட்டுறது, அதையும் தாண்டி இந்த நக்கலா சில விஷயங்கள் பண்றது வேற லெவல்ல இருக்கும். விஜய் டிவில இருக்க ஒவ்வொரு ஹீரோயினுடைய கதாபாத்திரத்தை தாண்டி இவங்களுடைய கதாபாத்திரம் யதார்த்தமா துரு துருன்னு அந்த பப்ளியா இருக்கிறது ரொம்ப அழகா ஒட்டி போயிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க பேர் கெமிஸ்ட்ரி எல்லாமே நல்லா தான் இருக்கு. இவங்களை பத்தி சொல்லணும்னா க்ரஷ்ஷு அந்த மாதிரிலாம் ஸ்கூல் டைம்ல இருந்து இல்லை, அடிக்கடி ஸ்கூல் மாத்துறதுனால பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருந்திருக்காங்க. கரெக்டா அந்த டீனேஜ் காலேஜ் பருவத்துல ஒரு லவ் வந்திருக்கு. ஒரு வருஷத்துலயே கடந்து போயிருக்கு. பயங்கரமான டாக்ஸிசிட்டி அந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கு. வீட்டுல வந்து துப்புனது மட்டும் இல்லாம ரெண்டு பேருக்கும் செட் ஆகாம சுத்தி இருக்கவங்க எல்லாம் கலாச்சு கடைசியில பிரிஞ்சுட்டாங்களாமா. அந்த லவ் ஹாப்பியா இல்லைன்றதுனால இப்போ வரைக்கும் அவங்களுக்கு லவ் லைஃபே செட் ஆகாம இருக்கு. பட் எல்லாருமே கேட்குற ஒரு கொஸ்டின், ஒருவேளை விஜயும் காவேரியும் ரியல் லைஃப் பேரா மாறுவாங்களான்னு கேட்டா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நடந்தா நல்லதா இருக்கும், நடக்குமா நடக்கலையான்னு எனக்கு தெரியலப்பா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஜாலியான பதில் தான் வெளியில வந்திருக்கு. உங்களுக்கு இந்த பேர் கண்டிப்பா பிடிக்கும் இல்லையா? அவங்களோட எய்ம் என்னன்னா நடிப்புல தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கணும்னு தான் நிறைய படங்கள் குட்டி குட்டியான ரோல்ஸ் அப்படின்லாம் பண்ணிட்டு இப்போ நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க ஃபேஸ் ரொம்ப பரிச்சயமா இருக்கு. ஆரம்பத்துல ஒரு சின்ன சாமி டாலர் போட்டு ரொம்ப சிம்பிளா இருப்பாங்க. பிக் பாஸ்ல இருக்கக்கூடிய சபரி கூட லக்ஷ்மி பிரியாவை பத்தி சொல்லணும்னா அந்த சீக்ரெட் அப்படின்ற ஒரு விஷயத்த அவளை தாண்டி வேற யாராலையும் காப்பாற்றவே முடியாதுன்ற லெவலுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பெயர் அவங்களுக்கு இருக்கு. ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.